Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து மிதமான சூடாக இருக்கு இல்லைங்களா, அந்த பால் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பால் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதோடையே வந்து ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடையே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து வாசனையே இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படிங்கிறவங்க ஏலக்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. முட்டை வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு முட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இதெல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாங்க. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, வெது வெதுப்பாக இருக்கிற பால், அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா கரெக்டாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரே அடியே உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா இருக்குது இல்லைங்களா, அதாவது சமையல் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து எடுக்கும்போது இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது போட்டு ரொம்ப கலந்து விடக்கூடாதுங்க. ஒரு கரண்டி யூஸ் பண்ணி மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஒரு அகலமான கடாயில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். எடுத்து லைட்டாக அந்த கரண்டி சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்துருந்து இல்லைங்களா, அந்த மாவு வந்து பாதி அளவுக்கு மட்டும்தான் சேர்க்கணுங்க. சேர்த்து ஒரு செகண்ட் லைட்டாக இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எண்ணெயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ எண்ணெயில் அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரெண்டு சைடும் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா உள்ளே சுத்தமாக வேகாதுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
செகண்ட் டைம் வந்து நீங்கள் மூணு நாள் கூட இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது இன்னுமே நல்லா டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக சர்க்கரை எடுத்து லைட்டாக மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்க தேவையில்லை. அந்த மாதிரி செஞ்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதாவது வந்து நம்ம இனிப்பு வந்து சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி செய்யும்போது இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அந்த ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் நீங்கள் ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணி கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.